புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்க வாழ்க்கையில் நீங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர ஜோதிட ஆலோசனை வழங்குவதற்காக நான் வந்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
இந்த வீடு கட்டுறது அப்படிங்கிறது பல பேரோட கனவு. வாழ்க்கையில ஒரு முறையாவது ஒரு சின்ன வீடாவது கட்டணும் அப்படி ரொம்ப ஆசை ஆசையா பணம் கையில வச்சுட்டு வீடு கட்டினா கூட பரவாயில்ல, கடன் வாங்கி வீடு கட்டும்போது அந்த கட்டும்போது ஒரு சில தடைகள் இருக்கு, நாட்கள் வந்து தள்ளி போயிட்டே இருக்கு. இதுக்கு என்ன சார் பண்ணலாம், என்ன காரணம்?
அதாவது காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும் பாரதியார் சொன்னார். எல்லாருக்குமே ஒரு சொந்த வீடு வேணும்ல, எலி வலையாக இருந்தாலும் தனி வலையாக இருக்கணும்னாங்க. அப்படி ஒரு வீடு வேணும் அப்படிங்கும்போது ஒன்று நீங்கள் நினைக்கிறாப்புல கையில் காசு வச்சுக்கிட்டாங்க வீடு கட்டுறோம், நம்ம வீடு கட்டணும்னு ஆசைப்படுறோமே அமையலையே, சரி. இல்லை பணம் வேணுமே எங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு, அதுவும் சரிதான். பணமும் இருக்குது, ஆனால் வீடு கட்ட ஆரம்பித்தா எங்களுக்கு வந்து பல தடைகள் வருது. இப்படி எந்த விதமான வீடு சம்மந்தப்பட்ட விஷய தடை இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரத்தை ஃபாலோ பண்ணிங்கன்னா சரியாயிரும், பிரச்சனை சரியாயிரும் உங்களுக்கு. அதாவது உங்களுக்கு லோன் கிடைக்கலைன்னு சொன்னாலும் சரி, லோன் கிடைச்சிருச்சு வீடு கட்ட முடியலை வேறு சூழ்நிலைன்னு சொன்னாலும் சரி, இல்லை கட்டிக்கிட்டு இருக்கேன் பாதியில் நின்று போச்சுங்க வீடு அப்படின்னு சொன்னாலும் சரி, அதுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய இந்த வழிமுறையை கடைபிடிக்கிறோம். முதல்ல என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, 3 நாட்கள் தொடர்ச்சியாக பக்கத்தில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு போகணும். விநாயகர் கோயிலில் கோலம் போடணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அரிசி மாவுனால் கோலம் போடணும். நான் கோலம் போடணும்னு சொன்ன உடனே பல பேர் சுண்ணாம்பு கல்லை வச்சு கோலம் போட்டு வந்துடுறாங்க. அப்படி நான் சொல்லலை, நல்லா அரிசி மாவுனால கோலம் போடணும். கோலம் போட்டுட்டு அதற்கு பிறகு வெல்லம் இருக்குது பார்த்தீங்களா, வெல்லத்தை நல்லா பொடி செய்து கொஞ்சம் அரிசி மாவு கலந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் எங்கே காவல் தெய்வம் கோயில் இருக்குன்னு பாருங்க. காவல் தெய்வம் குடிகொள்ளக்கூடிய இடங்கள் உங்களுக்கு தெரியும். நீங்கள் இருக்கக்கூடிய ஏரியா பக்கத்திலேயே காவல் தெய்வம் பாடி கார்டு முனீஸ்வரன் இருக்காரு, ஐயனார் இருக்காரு, 18ஆம் படி கருப்பு இருக்காரு அப்படின்னு உங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய காவல் தெய்வங்கள் எந்த தெய்வங்கள் இருக்கிறதோ அந்த தெய்வத்திட்ட போய் பிரார்த்தனை பண்ணணும். என்ன கிழமை பிரார்த்தனை பண்ணணும் தெரியுமா? செவ்வாய்க்கிழமை. அப்படி பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த அரிசி மாவும் வெல்லமும் கலந்து வச்சிருக்கீங்களே, அதை அங்கே வடகிழக்கு மூலையில் வச்சுட்டு வந்துடணும். இப்படி தொடர்ச்சியாக நீங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் ஒரு 9 செவ்வாய்க்கிழமைகள் பண்ணுங்க. அரிசி மாவு வெல்லம் கலந்து வடகிழக்கு மூலையில் அந்த காவல் தெய்வம் கூடி இருக்கக்கூடிய இடத்துல, அதுதான் முக்கியம். அப்படி வச்சுட்டு வாங்க. அது வந்து என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய தடைகள் நீங்கி நீங்கள் வந்து அழகான முறையில் வீடு கட்டுவீங்க. எல்லாரும் ஒரு பார்த்து ரொம்ப சூப்பராக இருக்கேம்பாங்க வீடு, அவ்வளோ நல்ல வீடு கட்ட முடியும். செய்து பாருங்க, வெற்றி காணுங்க.
மிக்க நன்றி சார், நல்ல ஒரு பரிகாரம் சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, நான் விஜயா பேசுகிறேங்க, ஈரோட்டிலேருந்து.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
என் பொண்ணுக்காக கேட்குறேன், கல்யாணத்துக்காக.
சரிம்மா, பொண்ணோட பேர், டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
பேர் பூஜா ராகவிங்க.
ம்,
அனுச நட்சத்திரம், விருச்சிக ராசி, 14/12/2001ங்க.
டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா. 14/12/2001,
12/2001, 2:55 AM.
2:55 AM. சரி, இப்போ சொல்லுங்க, ராசி, நட்சத்திரம், லக்னம்.
AM. விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம், துலாம் லக்னம்.
சரி, திருமணத்திற்காக கேட்குறீங்க.
ஆமாங்க.
தொடர்ந்து பேசலாமா சார் கிட்ட?
ஆ சரி.
அம்மா வணக்கம்மா.
வணக்கங்க சார். ரொம்ப நாளாக லைன் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறேங்க சார், கிடைக்கவே இல்லைங்க.
உங்க
இன்னைக்கு தான் கிடச்சிருக்குங்க சார்.
ரொம்ப மகிழ்ச்சிமா, உங்கள்கிட்ட பேசுகிறது எனக்கு மகிழ்ச்சிமா.
சரி.
அதாவது துலா லக்கணத்தில் பிறந்திருக்காங்க பாருங்க, நல்ல லக்கணம், அருமையான லக்கணம் துலா லக்கணம்.
ஆமாங்க.
இவங்களுக்கு விருச்சிக ராசி எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு.
சரி
இதில் என்ன ஒன்று கேட்டிங்கன்னா, இந்த லக்கணம் இந்த ராசி இப்படி வந்துருச்சுன்னா கல்யாணத்துக்கு இப்போ சுக்கிரனும் விருச்சிகத்தில் உட்காந்துருக்கு இவங்களுக்கு.
சரிங்க சார். சரிங்க சார்.
கல்யாணத்தில் என்ன ஆகும்னா, எனக்கு இப்படித்தான் மாப்பிள்ளை வேணும் அப்படின்னு ஏதோ ஒரு கணக்கு வச்சுட்டு இப்படி படித்தவராக இருக்கணும், இல்லை ஏதோ ஒரு கணக்கு இருக்கும்.
சரி
பெரிய கண்டிஷன்லாம் போடுறீங்கன்னு நான் சொல்லலை, அப்படி சரிங்களா?
சரிங்க. சரி.
சில பேர் நினச்சிடுறாங்க, நாங்கள் பெரிய கண்டிஷனே போடலையே சார், நீங்கள் அந்த கண்டிஷன் அதுன்னு சொல்லாதீங்க. நான் கண்டிஷனே சொல்லலை, ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் பாருங்க. நம்ம என்ன எதிர்பார்க்கிறோமம்மா அதுக்கு மாறுபட்டு தான் மருமக அமைகிறார்.
ஆமாங்க.
இந்த பொண்ணுக்கு வீட்டுக்காரர் எப்படி அமைவாருன்னா, இவங்க எதிர்பார்ப்பு இப்படின்னு வச்சுட்டா டிலே ஆகிக்கிட்டே போயிடும்.
சரி
அப்படி ஒரு அமைப்பு இருக்கு.
சரி சரிங்க
நீங்க பாருங்க, இவங்க ஜாதகப்படி வர ஜூன்லேருந்து திருமண நேரம் ஆரம்பிக்க போகுது.
சரிங்க சார்.
நீங்க அந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டு இப்பவே இந்த கார்த்திகை மாதம் நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்க, இதுக்குள்ளேயே நீங்க பதிவு பண்ணி நீங்க வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
ஆமாங்க சார்.
தை மாசத்துலேருந்து ஜாதக விஷயத்தை விரைவுபடுத்தலாம். ஜூன் மாதத்துக்கு பிறகு கூடி வந்துடும்.
சரிங்க சரிங்க சார்.
எப்போ நீங்க வந்து வேற எந்த கணக்கும் வச்சுக்கிடாம பொண்ணுக்கு கல்யாணம் ஆனா போதுங்கிற நல்ல எண்ணத்தோட ஈடுபடுகிற போது தான் ஆகும். என் வீட்டுக்காரர் இப்படி தான் வரணும்னு அந்த பொண்ணு நினைச்சிருச்சுன்னா அங்கதான் கடவுள் விதிங்கிற புள்ளியை வைக்கிறான், நமக்கு டிலே ஆகிட்டே போயிருது. அதனால கொஞ்சம் கவனமா நீங்க விரைவில் அந்த எந்த மாதிரி நல்ல மாப்பிள்ளை கிடைச்சா போதுங்கிற அடிப்படையில் பார்க்க ஆரம்பிங்க. வேகமாக கூடி வருமா, நல்லது நடக்குமா. வாழ்த்துக்கள்மா.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
அம்மா உங்கள் பேர், எந்த ஊர்லேருந்தும்மா?
ஹலோ ஹலோ, என் பேர் வசந்திங்க.
ம், பையனோட பேர், டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
பையனுக்கு பார்க்கணுங்க. பையன் பேர் ராஜமாணிக்கங்க. 19/12/96ங்க. 1996ங்க.
19/12/96.
ஆ ஆமாங்க.
பிறந்த நேரம் சொல்லுங்கம்மா.
11:50ங்க.
11:50 காலையிலையா இல்லை இரவா?
காலையிலங்க.
11:50 AM. அம்மா டிவி வால்யூம் குறைச்சிடுங்கம்மா. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ரேவதி நட்சத்திரங்க.
சரி, லக்னம்மா?
மீன ராசி, ரேவதி நட்சத்திரம், கும்ப லக்கணங்க.
சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க மகனுக்காக?
பையனுக்கு கல்யாணம் லேட் ஆகிக்கிட்டே இருக்குதுங்க.
சரிம்மா,
அமைய மாட்டேங்குதுங்க பொண்ணு, அதனால கேட்க.
திருமண தடைக்காக கேட்குறீங்க. தொடர்ந்து பேசுங்கம்மா சார்கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
ஆ வணக்கங்க சார்.
தங்கள் அன்பு மகன் ஜாதகத்தில் ரொம்ப திருமண தடை காட்டுது. அது சாதாரண அளவுக்கு இல்லை, சர்ப்பதோஷங்களும் அதிகமாக உட்காந்துருக்குமா.
ஆ ஆ ஆமாங்க சார்.
பையனுக்கு நாகதோஷம் ரொம்ப கடுமையாக இருக்குது.
சரிங்க
அவர் ரொம்ப வாழ்க்கையில் வந்து நேரம்னா நேரம் அப்படின்னு கடைபிடிக்கக்கூடிய ஆள் அப்படின்னு நிறைய தடை இருக்குது.
சரிங்க. ஆ சரி.
வந்து மனைவியை நல்ல வேலை பார்க்கக்கூடிய பெண் அமைவாங்க, அதெல்லாம் யோகம் இருக்குது. ஆனால் அமையறதுக்குள்ளே ஒரு வழி பண்ணிட்டு விட்டுரும்.
ஆ
அப்போ நீங்கள் சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னா பிள்ளையார் இருக்கார் பாருங்க, அந்த பிள்ளையார் கோயிலுக்கு பையனை போக சொல்லுங்க.
சரிங்க. ஆ
பிள்ளையாரை 16 முறை சுற்றி வரணும், சரிங்களா?
சரிங்க சரிங்க.
பிள்ளையாரை 16 முறை இவங்க சுற்றி வந்துக்கிட்டு இருக்கணும். இது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பிள்ளையார் சென்று வழிபடலாம், வெள்ளிக்கிழமை சென்று வழிபடலாம். 16 முறை சுற்றி வரணும். சுற்றி வந்துட்டு கரும்பு சாறு இருக்கு பாருங்க, கரும்பு சாறு இஞ்சி சேர்க்காம கருப்பஞ்சாறு, அந்த கரும்பு சாறை வந்து விநாயகருக்கு படைத்து அதுக்கு பிறகு அந்த இவர் படைச்சுக்கிட்டு இப்படி வருகிற போது இவருக்கு நல்ல முறையில் கல்யாணம் கூடி வருமா. கோயிலுக்கு போகணும், கரும்பு சாறு படைக்கிறோம் பிள்ளையாருக்கு, நல்ல தூய்மையான கரும்பு சாறாக இருக்கணும். அதை படைச்சு மனதார வேண்டிக்கிட்டு இவர் பேரில் அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வரணும். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகள் இதை செய்து கொண்டு வருகிற போது நல்ல முறையில் கல்யாணம் கூடி வருமா. வாழ்த்துக்கள்மா. 2026 நல்ல வருஷமா அமைய போகுது, சந்தோஷமா காத்திருங்க.
நன்றி மழை தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்க.
ஹலோ,
அம்மா உங்கள் பேர், எந்த ஊர்லேருந்து?
நாங்கள் மதுரையிலேருந்து பேசுகிறோம்.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
எங்கள் பையனுக்காண்டி மேடம்.
சரிம்மா, பையனோட பேர், பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
பிரவீன் மேடம்.
ம்,
2/5/2004 மேடம்.
2/5/2004. பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஆ 3:20 மேடம் காலையில்.
காலையில் 3:20 AM. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
ஆ கன்னி ராசி, உத்திர நட்சத்திரம், கும்ப லக்கணம் மேடம்.
ம், சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க மகனுக்காக?
பையன் வேலைக்கு போகணும் மேடம்.
வேலைக்காக கேட்குறீங்க. தொடர்ந்து பேசலாமா சார் கிட்ட?
ஆமாம்,
அம்மா வணக்கம்மா.
ஓகே. வணக்கம் ஐயா. ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன் ஐயா, இன்னைக்கு தான் கிடச்சிருக்கு.
ரொம்ப மகிழ்ச்சிம்மா, மகிழ்ச்சிம்மா. அதாவது பையனுடைய ஜாதகத்தில் குலதெய்வத்துடைய அருள் இன்னும் கொஞ்சம் வேணும்னு காட்டுதே. உங்கள் குலதெய்வம் என்ன சாமியை கும்பிட்டுட்டு இருக்கீங்க?
சுந்தரவல்லி அம்மன்.
சரிங்கம்மா. அந்த குலதெய்வ வழிபாட்டை கொஞ்சம் திருப்தியாக பண்ணணும். வீட்டில் ஒரு கன்னிப்பெண் தோஷம் இருக்குமா? உங்கள் வீட்டில் ஒரு பெண் தோஷம், கன்னிப்பெண் தோஷம் நிற்குது. அந்த தோஷம் குடும்பத்தையே கொஞ்சம் ஆட்டி படைக்குது அப்படின்னு ஜாதகத்தில் காட்டுறதுமா. அதை வந்து முறைப்படியாக ஜோதிடத்தை அணுகி நீங்கள் நல்ல முறையில் அந்த தோஷத்தை தீர்த்துக்கோங்க. இப்போ உங்களுடைய அன்பு மகனுக்கு நல்ல முறையில் அந்த வாழ்க்கை அமைய அவருக்கு வந்து வேலை கைகூடி வர்றதுக்கு நான் பரிகாரம் சொல்கிறேன், செய்யுங்க. ஆஞ்சநேயர் பக்கத்தில் எங்கே இருக்கார் பாருங்க. மதுரையில் இருக்கீங்கன்னா பைராகி மடம் இருக்குது, போய் ஆஞ்சநேயரை கும்பிட்டுக்கிட்டே வரணும். ஆஞ்சநேயரை செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை 2 நாளும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் அவர் முன்னால் அமர்ந்து அனுமன் சாலீசா படிச்சுக்கிட்டே வரணும். அதே மாதிரி ராமாயணத்தில் ஏதாவது ஒரு பகுதி படிக்கணும், ஏதாவது ஒரு பகுதி அப்படி படித்து கொண்டே வரணும். அனுமன் சாலீசா படிக்கணும். நான் சொல்கிற நுட்பத்தை புரிஞ்சுக்கிடுங்க. ராமாயணத்தை புத்தகத்தை வாங்கிட்டு போய் ஏதாவது ஒரு பகுதியை அங்கே உட்கார்ந்து படிச்சுட்டு வரணும். இப்படி இவர் செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமைகள் வழிபட்டு கொண்டு வருகிற போது அற்புதமான வேலை அமையுமா. கொஞ்சம் கல்கண்டு நெய்வேத்தியம் பண்ணணும். இதை செய்து கொண்டு வாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். வேலை கிடைத்த பிறகு மணி வாங்கி கோயிலுக்கு கொடுப்பதாக வேண்டிக் கொள்ளுங்கள், நல்ல பலன் கிடைக்கும். வாழ்த்துக்கள்.
ஸோ லைஃப்பில் எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் சரி, தாங்கிக்கவே முடியாத சில சவால்கள் வரும்போதும் என்னுடைய விதி நான் என்ன பண்ணுறது அப்படின்னு தான் சொல்கிறது உண்டு. இந்த விதியை மாற்றுறதுக்கு வழியே இல்லையா சார்?
அந்த விதியை மாற்றுவதற்கு ஜோதிட சாஸ்திரம் வந்து அற்புதமான பரிகாரங்கள் சொல்லுது. திருக்குறளில் ஒரு குறள், அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். நல்லவன் பூமியில் கெட்டு போகிறான், கெட்டவன் வாழறான். கண்ணு முன்னால் பார்க்குறோமே, நான் நல்லது தானே பண்ணுறேன், எனக்கு ஏன் சோதனைகள் வருதுன்னு பலரும் கேட்குறாங்க. இதற்கு என்னன்னு கேட்டிங்கன்னா விதி மதி கதின்னு ஜோதிட சாஸ்திரம் வழி சொல்லுது. உங்களுக்கு வகுக்கப்பட்ட விதி இது, உங்கள் மதியினால் விதியை வெல்லலாம் அப்படின்னு சந்திரன் அடிப்படையில் அதை பேசுது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இதற்கென்று வழிபாடு உண்டா அப்படின்னா அதற்காகத்தான் மிகச்சிறந்த வழிபாட்டாக சிவ வழிபாட்டை சொன்னார்கள். சிவபெருமானுடைய கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்வது நம்முடைய விதியவே மாற்றுது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நெல்லையப்பர் கோயில், உங்களுக்கு திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில் இருக்குது பார்த்தீங்களா? அந்த நெல்லையப்பர் கோயிலை பிரதோஷ பூஜையில் கலந்துக்கிடணும். பிரதோஷ பூஜையில் கலந்துக்கிட்டு நெல்லையப்பரை வழிபடணும், குபேரலிங்கத்தையும் வழிபடணும். அப்படி வழிபட்டு அங்கே உட்காந்து சிவபுராணம் படிக்கணுமா. நெல்லையப்பர் கோயில் அமர்ந்து சிவபுராணம் படிக்கணும், திருவாசகம் முற்றோதனம். இதை செய்கிற போது உங்களுடைய விதியில என்ன தடைகள் இருந்தாலும் என்ன பிழைகள் இருந்தாலும் அவை மாறுவதற்கு ஒரு அனுக்கிரகம் கிடைக்குது. உங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயில்களை சென்று நீங்க வழிபாடு செய்யலாம். நாங்கள் எல்லாருமே அங்கே தான் வரணுமா சார் அப்படின்னு நீங்க கேட்க வேண்டியது இல்லை. பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். ஆனால் நெல்லையப்பர் கோயிலிலே ஒரு அற்புதம். அது எப்படின்னா, அந்த கோயிலில் நீங்க அமர்ந்து நீங்க சிவபுராணம் படிப்பது, திருவாசகத்தை முற்றோதுவது உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு மட்டுமில்லை, உங்களுடைய பரம்பரை தோஷங்களையும் அது போக்கும். உங்க பிள்ளைகளுக்கு, பேர பிள்ளைகளுக்கு எல்லாருக்குமே நல்லதை செய்யும். ஸோ விதியை மாற்றக்கூடிய அற்புதமான கோயில் நெல்லையப்பர் கோயில். திருநெல்வேலியில் சென்று வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு பிரதோஷ வழிபாடு செய்யுங்கள், வாழ்க்கையில் உயர்வு கிடைக்கும்.
மிக்க நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
மதுரையிலேருந்து ஜெயா பேசுகிறேன் மேடம்.
யாருக்கா கேட்குறீங்கம்மா?
எனக்காகத்தான்.
சரி, உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
3/6/1981.
3/6/81. பிறந்த நேரம்மா?
ஆமாம், காலை 9:30.
9:30 AM. ராசி, நட்சத்திரம், லக்னம் ஒரு முறை சொல்லுங்க.
ஆமாம். ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம், கடக லக்னம்.
ம் சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க?
இந்த ராசிக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் பொருளாதாரமும் சரியில்லை.
ம்
சொந்த வீட்டில் எப்போ உட்காருவேன்?
சரிம்மா, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
நீங்கள் ஒரு அருமையான கேள்வி கேட்டீங்க. எல்லாரும் நல்லா இருக்குன்னு தானே சொல்கிறாங்க, ஆனால் நடக்க மாட்டேங்குதும்மா அப்படின்னு கேட்குறீங்க. ரொம்ப மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
ஆமாம் சார்.
நல்ல வெளிப்படையாக கேட்குறீங்க. உங்கள் கேள்வி பலருக்கு உதவியாக இருக்க போகுது, கிடைக்க போகிற பதில். அதாவது இந்த நல்லா இருக்குன்னு ராசி பலன் போடுறோம் பாருங்க. நானும் தான் ஸ்வஸ்திக் டிவியில் தினந்தோறும் அந்த யூடியூப் சேனலில் ராசி பலன் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம்
சரிங்களா? நம்ம இதில் பலன் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
அப்போ பலன் சொல்லும்போது என்ன கேட்டிங்கன்னா, இங்கே பலன் சொல்லும்போது பாருங்க, நான் உங்கள் ஜாதகத்தை வச்சுக்கிட்டு பலன் சொல்கிறேன்.
ஆ
இந்த பலன் தான் அப்படியே வாழ்க்கையில் நடக்கும்.
ம்
ராசி பலன் சொல்கிறோம் பாருங்க யூடியூப்பில் மற்றதுலாம், அது பொதுவான ஒரு அறிமுகத்துக்கு ஒரு 10% தான் காரியம் நடக்கும்.
ம் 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 சரி.
சரிங்களா? அதை முழுசாக எடுத்துக்கிட கூடாது. அதை ஒரு ஐடியாவுக்கு வச்சுக்கிட்டு உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்க்கணும்.
ஆ
அதனால தான் உங்களுக்கு நீங்கள் ராசி பலன் கடகராசிக்காரங்க எத்தனை கோடி பேர் இருக்காங்க, எல்லாருக்கும் ஒரே மாதிரி நல்லது நடந்துருமா? ஒருத்தருக்கு நல்லது, ஒருத்தருக்கு கெட்டது, ஒருத்தருக்கு மாறி அப்படி நடக்கத்தான் செய்யும்.
ஆ ஆ ஆ சரி.
சரிங்களா? அதுதான் உங்கள் கேள்விக்கு பதில். இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட வேண்டியது, ஏம்மா ஏன் எனக்கு இந்த சிக்கல்னு கேட்டீங்க பாருங்க.
ஆ
உங்களுக்கு சனி தசை நடக்குதுமா.
ம்.
இந்த கடக லக்கணத்துக்காரங்களுக்கு சனி தசை வந்தாலே ஒரு கோளாறு தான், ஒரு பிரச்சனை தான். உங்களுக்கு சனி வக்கரமாக வேற உட்காந்துருக்காரு, சும்மா கூட இல்லை, அவர் வக்கரமாக இருக்காரு. அப்போ பாதிப்புகள் நிறைய கொடுக்குதே, மனசு கஷ்டம் இருக்கே, எல்லார் மேலேயும் அன்பை வைக்கிறீங்க, எல்லாரையும் மதிக்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு மட்டும் காரியம் நடக்க மாட்டேங்குது, பிரச்சனையாக இருக்குது. என்ன செய்யணும் இதுக்கு அப்படின்னா, நீங்கள் வந்து சனிக்கிழமைகளில் நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்கம்மா, சனிக்கிழமைகளை காவல் தெய்வங்களை கும்பிட ஆரம்பிச்சிருங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கே ஐயனார் இருக்காருன்னு பாருங்க. அப்படி என்ன காவல் தெய்வம் உங்களுக்கு இருக்கோ அந்த காவல் தெய்வத்தை கும்பிட ஆரம்பிச்சிருங்க. தொடர்ச்சியாக சனிக்கிழமைகளில் காவல் தெய்வத்தை மாலை பொழுதுல கும்பிடுங்க. அப்படி ஒரு சாயந்தரம் ஒரு 5-6 மணிக்கு பிறகு கூட கும்பிடுங்க. அப்படி கும்பிட கும்பிட உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் விலகுவதை நீங்கள் கொஞ்சம் பார்க்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு வேப்பம் கொழுந்த சனிக்கிழமைகளில் சாப்பிட்டுக்கிட்டு வாங்கம்மா. அதுவும் உங்களுக்கு வந்து நல்ல பலனை தரும். உங்களுடைய கஷ்டங்களெல்லாம் தீரும், மகிழ்ச்சி வருமா. வாழ்த்துக்கள்மா.
நன்றி மழை தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு?
வணக்கம் மேடம், என்னுடைய பேர் வந்து குமரன்.
எந்த ஊர்லேருந்து சார்?
சென்னை கொளத்தூர்லேருந்து பேசுகிறோம்.
யாருக்கா கேட்குறீங்க?
என்னுடைய மகனுக்காக வேண்டி கேட்குறோம்.
மகனோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
பிரவீன், 27/1/1990.
ம் 27/1/90.
ஓ ஆமாம், 27/1/1990.
பிறந்த நேரம் சார்?
பிறந்த நேரம் வந்து மாலை 8:29 PM.
8:29 PM. சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ம். மகரம், அவிட்டம், சிம்மம். மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம்.
ஆ ஓகே சார். என்ன கேள்வி கேட்குறீங்க மகனுக்காக?
மகனுக்கு அப்படி திருமணம் சம்பந்தமா கேட்குறேன் மேடம்.
திருமணத்திற்காக கேட்குறீங்க. தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
நன்றி.
குமரன் சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
அதாவது பிரவீன் இருக்கார் பாருங்க.
ஆமாம் சார்.
பிரவீன் ஜாதகத்தில் சில கிரகங்கள் வக்கரமாக இருக்கு சார். அதாவது இவர் ஜாதகத்தில் சுக்கிரன் வக்கரம், குரு வக்கரம், இப்படி இந்த வக்கர கிரகங்கள் உட்கார்ந்துட்டு இன்னும் கொஞ்சம் தடைகளை காட்டுது.
ம். சரி சார்.
இவருக்கு திருமண தடை கடுமையாக இருக்குது.
ஆமாம் சார்.
சாதாரணமாக ஒரு வரியில் சொல்லிட்டு போயிட முடியாது, சரிங்களா?
ம்.
அப்போ என்ன செய்யலாம், நீங்கள் ஒரு முறை அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேராக வந்து பாருங்கள்.
சரி
இப்போ இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் பேசுகிறதெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியுது, விரிவாக பேச வேண்டிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியலையே குமரன் சார்.
சரி சார். ம்.
அதனால் நேராக வாங்க, நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க, நான் உங்களுக்கு திருப்தியாக பதில் சொல்கிறேன்.
நன்றி.
அது உங்களுக்கு நல்ல முறையில் பையனுக்கு திருமணத்தை முடிச்சு கொடுக்கும்.
ஆ சரி சார்.
வாழ்த்துக்கள்.
நன்றி சார். நன்றி சார்.
சார், இந்த தோஷங்களில் நவக்கிரக தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நவக்கிரக தோஷம் இருந்தால் வாழ்க்கையில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும், இதற்கு என்ன தீர்வு சார்?
அதாவதுமா செவ்வாய் தோஷம்னு சொல்கிறோம், நாகதோஷம்னு பேசுகிறோம். இப்படி ஒவ்வொரு கிரகத்தை பற்றியும் சொல்கிறாங்க இல்லையா? எல்லா கிரகமுமே எனக்கு இப்படி இருக்கியா அப்படிங்கிறாங்க. நவக்கிரகமும் எனக்கு ஒத்துழைக்க மாட்டேங்குதே, என் ஜாதகத்தில் அப்படி இருக்கே அப்படின்னு நினைக்கிறவங்க எனக்கு நவக்கிரகங்களாலையும் தோஷம் வரக்கூடாது, நவக்கிரக தோஷம்னு பொது பேர் இல்லை, நவக்கிரகங்களால் எனக்கு எந்த தோஷமும் வரக்கூடாது, நான் என்ன செய்கிறது அப்படின்னா என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, நவதானியம் இருக்கு பாருங்க.
ம்
இந்த நவதானியத்தை வாங்கி முதல் நாளைக்கு நல்லா தண்ணியில் போட்டு வச்சிடணும். ஒரு செம்பு எடுத்து அதில் தண்ணீரில் போட்டு வச்சிடணும். முதல் நாள் இரவு போட்டுட்டு மறுநாள் காலையில் நம்ம வீட்டில் ஏதோ ஒரு குறிப்பிட்ட செடி, நீங்கள் துளசி செடி வச்சுருந்தீங்கன்னா துளசி செடி, வேறு என்ன செடி வச்சுருக்கிறீங்களோ அந்த செடிக்கு அந்த தண்ணீரை ஊற்றணும்.
ம்
இப்படி என்ன செய்யலாம்னா, ஒரு நாளைக்கு ஒரு மாதத்தில் ஒரு 9 நாட்கள் இப்படி நவதானியம் ஊற வச்சிருக்கிற அந்த தண்ணீரை மறுநாள் காலையில் செடிக்கு ஊற்றிக்கிட்டு வரணும். ஒரு 9 டேஸ் இப்படி பண்ணுங்க. இப்படி ஒரு மாதத்திற்கு 9 நாட்கள், இப்படி 12 மாதம் பண்ணுங்க. எந்த வகையான தோஷம் இருந்தாலும் குறையும். குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி வரும்.
ம்
இந்த தோஷம் அந்த தோஷம் எந்த தோஷம்னாலும் அது குறைய ஆரம்பிச்சிடும்.
மிக்க நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் ரமேஷ் மேடம், திருச்சி.
ஓகே, யாருக்கா கேட்குறீங்க சார்?
எனக்காண்டி கேட்குறேன் மேடம்.
உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லணும்.
29/4/1979.
29
ஆமாம், 29/4/1979.
4/79. சரி, பிறந்த நேரம் சார்?
ஆ, அப்புறம் வந்து விடிய காலில் வந்து 2:15.
2:15 AM.
ஆ ஆமாம்.
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ரிஷப ராசி, மிருக நட்சத்திரம், கும்ப லக்னம்.
ம் கும்ப லக்னம். சரி சார், என்ன கேள்வி கேட்குறீங்க?
ம். இல்லை, ஒரு வேலை ஒன்றும் சரியானது அமைய மாட்டேங்குது.
ம்
நல்லா இருக்கு நல்லா இருக்குங்கிறாங்க இந்த ராசி, ஆனால் ரொம்ப
வேலையில் முன்னேற்றம் இல்லை.
ஆமாம்.
சரி, தொடர்ந்து பேசலாம் சார்.
ஆ.
ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம்யா.
உங்கள் ஜாதகத்தில் எப்படி ஒரு அமைப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பிறந்தது கும்ப லக்கணம்.
ஆ ஆமாம்.
இந்த லக்கணத்தில் கேது 7ல் ராகுன்னு உங்களுக்கு ஏற்ற இறக்கமாகவே தானே இருக்குது.
ம்
இவ்வளோ வருஷமாகவே அப்படி தானே ஓடுது.
ஆமாம்.
அது இன்றைக்கி ஒன்றும் புதுசு இல்லையே நமக்கு. பாருங்களேன், எப்போவுமே அப்படி இருந்துக்கிட்டே இருக்குது.
ஆ
தடை நிறைய இருக்குது. அதனால் இப்போ என்ன ஆகுது, நீங்கள் ரிஷப ராசி அப்படின்னு சொல்லும்போது, அதாவது 29ஆம் தேதி இரவு 30ஆம் தேதி அதிகாலை பிறந்திருக்கீங்க.
ம் ம்.
தேதி அப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டு 30ன்னு சொல்லிக்கிடணும். அப்படின்னா தான் அந்த மிருகசிரீஷ நட்சத்திரம் வரும். அப்படிங்கிற அமைப்பில் உங்களுக்கு என்ன ஆகுது, நடக்கக்கூடிய திசையில் இந்த சனி பகவானுடைய திசை நடக்குது. சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் பாதிக்கப்பட்ட அமைப்பில் உட்காந்துருக்கு பாருங்க. சிம்மத்தில் சனி, அதுவும் வக்கரமாக ராகுவோட சேர்ந்து அப்படி ஒரு அமைப்பில் உட்காந்துருக்கு. இப்போ நிறைய தடை தெரியுதுங்க. இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எங்கே நரசிம்மர் இருக்கார் பாருங்க, நரசிம்மர் வழிபாடு செய்ய ஆரம்பிக்கிறோம். சனிக்கிழமை அன்னைக்கு நரசிம்மரை 16 முறை சுற்றி வரணும். கணக்கு அதுதான். 16 முறை நரசிம்மரை சுற்றி வாங்க. அவரை நீங்கள் வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. மெல்ல மெல்ல நம்முடைய விதியமைப்பு மாறணும், நம்முடைய பிரச்சனைகள் மாறும். ஒரே நாள் இரவுல ஜீ பூம்பா போடுற மாதிரிலாம் எதுவும் கிடையாது வாழ்க்கையில், சரிங்களா? அதனால முறைப்படி தெய்வத்தை கும்பிட்டுக்கிட்டு வரணும். நீங்கள் வந்து சனிக்கிழமைகளில் நரசிம்மரை 16 முறை சுற்றி வாருங்கள். மெல்ல மெல்ல உங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலை மாறுவதையும் நல்ல சூழ்நிலைகள் ஏற்படுவதையும் கண்கூட நீங்கள் பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.
நன்றி சார் அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
இருசப்பன் மேடம்.
எந்த ஊர்லேருந்து சார்?
பாண்டிச்சேரியிலேருந்து.
உங்க பேர் என்ன சொன்னீங்க?
இருசப்பன்.
ஓகே சார், யாருக்கா கேட்குறீங்க?
பொண்ணுக்காக கேட்குறேங்க.
மகளோட பேர் சொல்லுங்க.
அபர்ணா மேடம்.
சரி, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
21/8/1998 மேடம். மத்தியானம் 21/8/1998.
21/8/98. பிறந்த நேரம் சொல்லுங்க.
மதியம் 12:04.
12/4. சரி, PM.
1/4 madam. மத்தியானம் 1:04.
1:04 PM. சரி சார், ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ஆமாம். ராசி வந்து கடகராசி மேடம். நட்சத்திரம் ஆயில்யம்.
சரி, லக்னம்?
லக்னம் தான் தெரியல மேடம்.
சரி, உங்க கேள்வியை கேட்கலாம் சார். மகளுக்காக என்ன கேட்குறீங்க?
திருமணம் இன்னும் தள்ளி போயிட்டே இருக்கு மேடம். அதான் அது சம்மந்தமாக.
திருமணத்திற்காக கேட்குறீங்க. தொடர்ந்து பேசலாம்.
ஆமாம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
அபர்ணா, அவங்க ஜாதகத்தில் என்னன்னா உங்க விருச்சிக லக்கணம். லக்கணம் என்ன தெரியலன்னு சொன்னீங்க பாருங்க.
விருச்சிக லக்னம்.
விருச்சிக லக்கணம் குறித்து வச்சுக்கிடுங்க.
சரிங்க.
விருச்சிக லக்கணம் கடகராசி.
சரி.
அப்போ இவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, அந்த சுக்கிரன் புதன் சந்திரன் செவ்வாயின்னு ஒரு 4 கிரகம் சேர்ந்து உட்கார்ந்துருக்கு, ஒரு குழப்பத்தை கொடுக்குது.
ஓகே.
அப்போ நம்ம ஒரு திருப்தியான ஒரு முடிவுக்கு வரணும்.
சரிங்க.
இவங்களுக்கு என்னன்னா, நீங்கள் ஸ்ரீரங்கம் போகணும்.
சரி.
ஸ்ரீரங்கத்தில் போய் பெருமாள் கோயில் இருக்கு பாருங்க, ரங்கநாதர் கோயில், அங்கே போய், அதான் சுக்கிரன் ஸ்தலம், அந்த கோயிலில் போகணும்.
ஆமாம் ஆமாம் சார்.
இவங்க என்ன செய்யணும்னா, ஒரு மாதத்திற்கு ஒரு முறை அப்படின்னு ஒரு கணக்கு வச்சுக்கிடணும். அப்படி 9 மாதங்கள் தொடர்ச்சியாக சென்று வழிபாடு செய்யணும்.
சரிங்க சார்.
ஸ்ரீரங்கம் கோயிலில் போய் அங்கே வழிபாடு செய்துட்டு அங்கே வந்து இனிப்பு என்ன கிடைக்குதோ, சக்கரை பொங்கல்னு வச்சுக்கோங்களேன், அதை வாங்கி ஒரு 6 பேருக்கு தானம் வழங்கணும்.
சரி. ம் சரி
அது திருக்கோயிலேயே அங்கே கிடைக்கக்கூடிய அந்த உணவை இதை வாங்கி சர்க்கரை பொங்கலை வாங்கி ஒரு 6 பேருக்கு தானம் கொடுக்கணும்.
சரி. ஆ
அப்படி வந்து இந்த ஒவ்வொரு முறையும் செய்யணும்.
சரிங்க
செல்வது வந்து வெள்ளிக்கிழமையில போகலாம். ஒரு மாதத்திற்கு ஒரு முறை வெள்ளிக்கிழமை போய் அப்படி வழிபாடு செய்துட்டு வருகிற போது திருமண தடை நீங்கிரும்.
சரிங்க ம் சரி சரிங்க.
2026 பிற்பாதியில் கல்யாணம் கூடி வந்து நல்ல செய்தி வருதுங்க வீட்டுக்கு, மகிழ்ச்சியா இருக்கு.
நன்றி சார் அழைத்தமைக்கு. இன்றைய நேரலையில் எங்களோடு இணைந்து கொண்டு நேர்கள் கேட்ட அவங்களுடைய ஜோதிடம் சார்ந்த கேள்விகளுக்கு பொறுமையாக பதில் சொன்னீங்க. எங்களுக்கு வழக்கம் போல முத்தான 3 பரிகாரங்கள் சொல்லியிருக்கீங்க சார், மிக்க நன்றி.
நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். எங்களை நேரடியாக சந்திக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் உண்டு. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட நான் காத்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன்.
நேர்களை மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.